Hey buddy, welcome back to our channel. So இன்றைக்கி நம்ம வந்து Assassin's Creed three game தான் ஆட போகிறோம். ஸோ இது வந்து ரீமாஸ்டர்ட். ஸோ ஒரிஜினல் வெர்ஷனில் அதையே கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணி விட்டுக்கிறாங்க. ஸோ இது ஆடாமல் இருந்தீங்கன்னா நான் என்னோடய டெலிகிராம் சேனலில் இதோட லிங்க் போடுறேன். ஸோ போய் ஆடுங்க. ஸோ கேமோட நம்ம பேர் வந்து நம்மளோட மிக்குராஜுன்னே வச்சுப்போம். ஓகே, வச்சுட்டு என்னென்னு பார்க்கலாம். அடுத்தது
Used to be when people talked about the end of the world, we locked them up or laughed them off.
buddies, இது வந்து என்ன கதைன்னா ஒன்று Two அதுக்கப்புறமா brotherhood, அதுமா revelation.
Sometimes both. But we never took them seriously.
So இந்த நாலு கதையும் இதில் வந்து ஷார்ட்டாக சுருக்கி சொல்லுவாங்க இது வரைக்கும் நல்லா இருந்திருக்குன்னு.
Maybe we should have. But I'm getting ahead of myself. Better to start at the beginning, with the abduction of Desmond Miles, my son.
இப்போ வந்து Assassin's Creed த்ரீயில் என்ன நடக்க போகுதுன்னு இதில் சொல்லுவாங்க guys. So அவ்வளோதான். ஸோ அதை கொஞ்சம் டீட்டெயிலாக போட்டிருப்பாங்க, வேறு எதுவும் இல்லை.
This boy had no ambition, no direction, no plans for the future. What he did have was a heritage, one he chose to deny.
And buddies, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் போட்டு அப்படியே நம்ம சேனலை சப்போர்ட்டும் பண்ணுங்கள்.
It nearly cost him his life.
Okay guys,
He was captured and imprisoned. Those who took him believed he could help them find something. The
One eternity later.
எப்படியோ கதையை முடிச்சிட்டாங்க. அது கொஞ்சம் வளவலன்னு கொலக்கலன்னு சொல்லியிருப்பாங்க. அந்த ஃபஸ்ட்டு செகண்ட் பார்ட்டே அப்படியே கொஞ்சம் அதிகமாக சொல்லியிருப்பாங்க. ஸோ அதனால் நான் ஸ்கிப் பண்ணிட்டேன். ஸோ அது வந்து விளாட்னேன்னா கவலைப்படாதீங்க, போய் விளாட்டு வந்து பாருங்கள். ஸோ அந்த கேம் ஆடுறதா இருந்தால் ஒன் டூ அது மாதிரி பிரதர்ஹுட் அப்புறம் ரெவலேஷன்.
We're here.
So இதெல்லாம் ஆட்டு வந்து அதுக்கப்புறம் இதை ஆடுங்க, அப்போ தான் உங்களுக்கு கொஞ்சம் புரியும். ஸோ இப்போ ஒரு கேவ் மாதிரி வந்துக்கிறாங்க, அதுக்குள்ளே தான் போய் வேலை பார்க்க போகிறோம் போல்.
Let's go.
சரி ஓகே போகலாம். இந்த கேம் பே இந்த கேமில் வந்து நிறைய பேர் வந்து என்ன சொன்னாங்கன்னா, கேம் ப்ளே நல்லா தான் ப்ரோ இருக்கும் அப்படின்னாங்க. நான் Assassin's Creed Unity ஆடி இருக்கிறேன். அது வந்து எனக்கு பர்சனலாக அந்த கேம் வந்து ரொம்ப பிடிச்சிது. எதில் பார்த்தீங்கன்னா பார்க்கோரில். ஆனால் இந்த கேம் வந்து எப்படி இருக்கும்னு தெரில. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைமே ஆடுறேன் சொல்லப்போனால். சரி ஓகே பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. என்ன என்ன வழியே இல்லை. சரி என்ன பண்ணுவோம்? Apple of Eden. ஏய் என்னப்பா மேஜிக்லாம் காட்டுறான். ஓ டோர் ஓப்பன் ஆகுமா? ஓ இது ஒரு ஹிடன் இது மாதிரியா? ஓகே ஓகே, நான் நான் கண்டுபிடிச்சிடறான் பாருங்க. சரி ஓகே போகலாம். ம் சொருகிட்டான்.
திருப்பி வந்துருமா? வந்துடும் தான் நினைக்கிறேன். ஆமாம் ஆமாம், அது அது வந்து ஒரு major role play பண்ணும் இந்த apple of Eden.
In another moment, down went Alice after it, never once considering how in the world she was to get out again.
So அதை வச்சு தான் அந்த கேமே ஃபுல்லாக போகும். and கடைசியில் வந்து நம்ம ஹீரோ வந்து செத்து போயிடுவார். அதுதான் கொஞ்சம் வருத்தமாக இருக்கும். ஆனால் பரவாயில்ல. சரி ஓகே, இப்போ வந்து உள்ளே போயிட்டு இந்த இது இருக்கும் போல், அந்த மிஷின், அந்த ஏதோ ஒன்று இது சொல்லுவாங்களே, ஆ பேர் மறந்துட்டேன். மறக்காமல் அதை கமெண்ட் செக்ஷனில் போட்டுருங்க. அது அனாமஸ் ஏதோ ஒன்று சொல்லுவாங்க, ஐயோ மறந்துட்டேன், சாரி கைஸ். செட். சரி ஓகே பரவாயில்ல. ம் வெளில போக முடியுமா? போக முடியாதுன்னு நினைக்கிறேன். சரி ஓகே பரவாயில்ல. ம் அந்த வழியிலே போவோம். இதுக்கப்புறம் எப்படியா டோருக்குள்ளே இன்னொரு டோரு. ஆஹா என்னடா இது சத்தான். சரி ஓகே அப்படியே போவோம் உள்ளே.
I think we're here.
ம்
The key. You must find the key.
Son?
Sir. <sighs> Here we go again.
Desmond?
Do you hear us?
<sighs>
Yeah. What happened?
The temple triggered a bleeding effect. You collapsed and entered into a fugue state.
So naturally, you dropped me into the Animus instead of, I don't know, making sure I was okay?
You weren't in any danger. Besides, the temple appeared to be communicating with you, and I didn't want to risk severing the connection. At least not until we knew what it wanted.
Right, of course.
Son, I...
No, it's fine. I get it. And I know what I'm looking for, by the way. It's a key. Just no idea where it is, though. I guess that's why she triggered the bleeding effect.
She?
Juno, Dad. She's talking to me.
Okay, Desmond. While you were, uh, visiting Constantinople, we picked up a software update for the Animus.
Okay buddies, நம்ம அனிமே ஸ்கூலில் வந்துட்டோம். So இதுதான் வந்து starting procedure to play the Assassin's Creed.
I'd like to run a couple of quick tests, make sure there aren't any major issues.
அந்த டைம் லைனில் போய் என்ன நடக்குது, அவங்க மூலியமாக வாழ்ந்து
All right. What do you need me to do?
We'll start simple.
என்ன தான் தெரிஞ்சுப்போம் என்ன நடந்ததுன்னு சொல்லி.
Walk to the marker over there.
ஸோ அந்த அனிமே ஸ்கூலில் போய் தான் நம்ம வந்து அந்த அசாசினாக விளாடுவோம் சொல்லப்போனால். சரி ஓகே, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லித்தராங்க என்னென்ன பண்ணணும்னு சொல்லி. ஓகே,
Okay, Desmond, let's practice climbing on these objects.
ஃபுல்லாக பார்க்கோர் தான், பரவாயில்ல. ஓகே, இது வந்து நான் அசாசின் கிரீட் யூனிட்டி ஆடணுன்னு சொன்னேன்ல, அது வந்து இதை விட ஒரு அஞ்சு மடங்கு நல்லாயிருக்கும். ஏன்னா வந்து அந்த மூமெண்ட்டே வந்து பார்க்க பயங்கரமாக அடிப்பொலியாக இருக்கும். ஸோ விளாட்லன்னா இதை முடிச்சுட்டு அப்புறமா வந்து பிளாக் ஃப்ளாகு, ரோகு அதெல்லாம் முடிச்சிட்டதுக்கப்புறம் தான் அந்த யூனிட்டியே ஆட முடியும். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு ஸ்டோரியே பிடிக்கும். இல்லை ப்ரோ எனக்கு கேம் ப்ளே மட்டும் தான் ஆடணுன்னா டேரெக்டாக போய் ஆடிடுங்க. ஆனால் என்ன கொஞ்சம் கதை கொஞ்சம் புரியாத மாதிரி இருக்கும்.
Free run your way through this little obstacle course.
So நிறைய இதெல்லாம் விஷயம் இருக்குது. அதாவது ஸ்டார்டிங்லேயே அப்பா, அதாவது ஹீரோவோட அப்பா செத்துருவார் யூனிட்டியில் சொல்கிறேன். ஸோ அதை வந்து அதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் வந்து நிறைய ஸ்டோரி இருக்குது. ஸோ அதெல்லாம் பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். ஓகேவா கைஸ்? ஓகே, அப்படியே போகிறோம். போயிட்டு என்ன பண்ண போகிறோன்னு தெரில. ஆப்ஜெக்ட்ஸ்லாம் வந்துன்னே இருக்குது.
That's a constraint.
போய் அப்படியே Spiderman மாதிரி தாவி தாவி போகிறோம்.
These are optional objectives that raise your synchronization rate.
என்ன பண்ண போகிறோன்னு தெரில. சரி போகலாம்.
All right, Desmond, follow the on-screen instructions and kill the two Templars.
O, அசாசினேஷனா? Okay, ஏய் போடா. ஓகே, ஒத்தனை போட்டோம். செகண்ட் ஒன்னா? ஆ போடா. ஐயோ இவங்க வேறு, போடா. அவ்வளோதான். சரி okay போட்டோம்.
All you have to do here is jump the gap.
என்னடா இவ்வளோ நேரமா? இதெல்லாம் ஓவரியாயோ? யூனிட்டிலாம் பட்டுன்னு போட்டு பொட்டுன்னு போயிடுவாயா? இது ரொம்ப நேரம் எடுக்குதே. சரி ஓகே பரவாயில்ல. ம் இப்போ இங்கே வந்துட்டோம். இதுக்கு மேலே எங்கே போகணுன்னு தெரியலையே. சரி போவோம்.
Synchronization levels look good now. We should be able to build the world. Time to find out what the temple wants from you.
So இப்போ நம்ம வந்து ஹேத்தம் கென்வே அவர் மூலியமாக இப்போ வந்து நம்ம ஆடுவோம்.
Sir.
கேம் ஸ்டார்டிங் அந்த இது ப்ரொசீஜர் வந்து அப்படி ஆடுவோம்.
Sir. Everything all right, sir?
அதுக்கப்புறமா வந்து John John தானே C Connor Kenway,
Yes, fine. I'm just preoccupied, that's all.
Don't forget your invitation.
அதுக்கப்புறமா வந்து இவருக்கு ஒரு குழந்த பிறக்கும்.
Master Birch will be meeting you inside.
அதுக்கப்புறமா அந்த குழந்தைய மூலியமாக நம்ம விளாடுவோம்.
Thank you.
Where shall I retrieve it once you're done?
அவன் தான் வந்து ட்ரூ அசாசின்.
Front of the Opera House.
So இந்த ஹேத்தம் Kenway வந்து assassin இல்லை, அவர் வந்து
And be quick about it. Don't expect to be here long.
I'll bring her round at once.
ஒரு Templar. இதெல்லாம் எப்படி ப்ரோ எனக்கு இதெல்லாம் எப்படி ப்ரோ உங்களுக்கு தெரியும்னு கேட்டிங்கன்னா, ஸோ ஸ்டோரி எனக்கு கொஞ்சம் தெரியும், அதனால் நான் கொஞ்சம் உஷாராக ஆடின்னு இருக்கிறேன், வேறு எதுவும் இல்லை. ஸோ அதில் வந்து நிறைய விஷயம் இருக்குது, அது போக போக அப்படியே உங்களுக்கு சொல்கிறேன். இப்போயே சொல்லிட்டேன்னா Waste ஆகிடும்.
Invitation, please.
சரி ஓகே, இப்போ வந்து ஒரு கீ ஒன்று வேணும்.
Shall I take your coat, sir?
அதை வந்து ஒருத்தனை அசாசினேட் பண்ணி தான் அந்த கீ எடுக்க போகிறோம். இப்போ அதுக்கு தான் அங்கே போகிறோம், வேறு எதுவும் இல்லை. சரி ஓகே போவோமா? ம்
Ladies and gentlemen, you are requested to kindly find your seat.
என்னப்பா நைட் பார்ட்டியா எல்லாம் கூடி இருக்கிறீங்க? ம் சரி சரி, ஃபைண்ட் அ சீட். ஓகே சீட்டை தேடணுமா? என்னப்பா தேட்ரு மாதிரி இருக்குது.
Good evening, sir. This way, please.
ஆ போகிறேன் சார் போகிறேன். Good evening. அதோ இருக்குது. ஓகே.
My apologies.
ஆ ஐயோ மன்னிச்சிடுங்க மன்னிச்சிடுங்கய்யா மன்னிச்சிடுங்க. எங்கேயா இருக்கு? அதுவும் அங்கே எவனோ ஒருத்தன் எட்டி போகிறான், அவன் தானா? அவ்வளோ தூரமாயா போகணும்? சரி ஓகே போ.
Evening, Haytham.
Reginald?
I can't tell you how happy I was to hear they'd mounted this revival. Gay's best work by far. Have you seen it before?
Once, my father brought me here as a child. Though I remember little of it. I don't suppose tonight will afford me the luxury of a proper viewing either.
No, I'm afraid it won't. On to business, then. Do you see him?
சரி ஈகிள் விஷன் ஆன் பண்ணோமா? பண்ணிடுவோம். ஓகே. அடப்பாவீங்களா, அங்கே இருக்கிறாயா? சரி ஓகே, இப்போ அவன்கிட்ட போனோம், போயிடலாம்.
He's seated in one of the boxes above.
The stairs are watched.
இப்போ அவனை போட்டு தள்ளிட்டு அவன்கிட்ட இருக்கிற key எடுத்துகிட்டு அப்படியே நம்ம எஸ்கேப் ஆகிறோம், அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை.
I need to find another way up.
ஓகே போகலாம்.
I already have.
இப்போ அவனை போட்டு தள்ள அவ்வளோ தூரம் வந்துட்டோம். இப்போ வந்து கிட்டத்தட்ட போக போகிறோம். சரி போயிடலாமா? போயிடுவோம். ஓகே, நல்லா போயிட்டு அவ்வளோதான். இப்போ அந்த சைட்லேருந்து இந்த சைடு வந்துட்டோம். போயிட்டு ஓப்பன் பண்ணிட்டு கொன்றுவோம். இவன் என்ன கதை என்ன இது பார்த்துட்டு அப்படியே இவனை சலுக்குன்னு குத்திட்டு எஸ்கேப் போயிடலாம்.
Haytham, you should have come to me. We would have found another way.
Yes. But then you would have known. For what it's worth, I'm sorry.
As am I.
என்னடா எக்ஸ் ஃபார் அசாசினேட். ஓகே, அவ்வளோதான், முடிச்சிட்டோம். ஐயோ ஐயோ, குட்டி கொஞ்சம் பார்த்துட்டானே. தம்பி சைலண்ட்டாக இருக்கணும். அண்ணனை குத்துன மாதிரி உன்னைய குத்திடுவேன். என்னடா இது எமோட்டு? ஐயோ, மீமுக்கெல்லாம் கரெக்டாக இருக்குமே இந்த எமோட்டு. சரி ஓகே ஓகே பரவாயில்ல. ஐயோ, இவங்க வேற போயிட்டாங்கன்னா கத்துவாங்களே. டப்புன்னு ஓரா ராசா ஓடிடு. இங்கேருந்து இப்போ எவ்வளோ வேகமாக தப்பிக்க முடியுமோ அவ்வளோ வேகமாக தப்பிக்கணும், வேறு வழியே இல்லை. ஆடா பாவிங்களா, டீ ஐயோ ஓடு ஓடு ஓடு, நிற்கக்கூடாது, டப்புன்னு ஓடிக்கணும். நின்னோன்னா நம்ம கதையை முடிச்சிடுவாங்க. சரி ஓகே, ஃபைனலி எப்படி அங்கேருந்து எஸ்கேப் ஆகிட்டேன். ரொம்ப சந்தோஷம். இப்போ வந்து
And how was the opera?
Rather dull, truth be told.
Shall we be off then?
Aye. To Fleet and Bride.
By your command.
Fascinating. Gentlemen, I hold in my hand a key, and if this book is to be believed, it will open the doors of a storehouse built by those who came before.
நான் சொன்ன மாதிரியே இது வந்து ஏதோ ஒரு Key.
Ah, yes. Those who ruled, reigned, and vanished from the world.
இந்த கீயை வச்சு ஏதோ ஒரு இடத்த வந்து ஓப்பன் பண்ணலாம்னு நினைக்கிறேன். அந்த இடத்த open பண்ணிட்டு Something ஏதாவது ஒரு வெப்பன்
Do we know what it is that will be held within?
Could contain certain knowledge, perhaps a weapon or something as yet unknown, unfathomable in its construction and purpose.
இல்லை ஏதாவது ஒரு பெரிய விஷயம் ஒன்று கிடைக்கும். so அதை வந்து கைப்பற்று என்ன வேணால் பண்ணலாம்னு நினைக்கிறாங்க போலங்க.
It could be any of these things, or none of them.
So as as always இவங்க வந்து டெம்ப்ளர்.
They are still an enigma, these precursors.
so இவங்க வந்து உலகத்தை ஆளணும்னு தான் நினைப்பாங்க.
But of one thing I am certain.
okay, பார்க்கலாம் எப்படி போகுதுன்னு story.
Whatever waits behind those doors shall prove a great boon to us all.
Or our enemies, should they find it first.
They won't. You've seen to that.
I assume you know where this storehouse is?
Ah, Mister Harrison.
Gentlemen,
How fare your calculations?
I believe the site lies somewhere within this region.
That's a lot of ground to cover.
My apologies. Were that I could be more accurate.
That's all right. It suffices for a start. And that is why we've called you here, Master Kenway. We'd like for you to travel to America, locate the storehouse, and take possession of its contents.
I'm yours to command, although a job of this magnitude will require more than just myself.
Of course. Upon this paper are the names of five men sympathetic to our cause. Each is also uniquely suited to aid you in your endeavor.
So இப்போ நம்ம வந்து அமெரிக்காவுக்கு வந்து travel பண்ணோமா, அதாவது அங்கே தான் அங்கே ஒரு place ஒன்று இருக்குது போல், ஸ்டோர் ஹவுஸ் ஒன்று மாதிரி.
With them at your side, not for nothing. Well,
ஸோ அங்கே போய் தான் நம்ம வந்து எல்லா வேலையும் பார்க்க போகிறோம்.
Then I'd best be on my way.
இந்த அதான் இந்த சீக்ரெட் பிளேஸை வந்து Unlock பண்ணி என்ன இருக்குதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம்.
I knew our faith in you was not misplaced. We booked you passage to Boston. Your ship leaves at dawn.
so இப்போ வந்து நம்ம வந்து அமெரிக்காவுக்கு போக போகிறோம். ஓகே, போகலாமா?
Go forth, Haytham, and bring honor to us all.
போகலாம். So வந்து இந்த அமெரிக்காவுக்கு வரதுக்கு முன்னாடி சில போட் சீன்லாம் வரும்.
But he's yet to reach America, and I figured I might, well, at least until he arrives, I thought.
so அதை வந்து தேவைப்படுமான்னு கேட்டிங்கன்னா நோப், அது Just ஒரு இது மாதிரி தான்.
Yes?
ஸோ அதை வந்து தேவைப்படாது.
Forgive me, sir. I had... I had hoped that I might study under you.
அதுக்கு வந்து நம்ம இங்கேயே இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம்.
If I am to serve the Order, I can imagine no better mentor than yourself.
so இப்போ நம்ம வந்து அமெரிக்காவுக்கு வந்துட்டோம். இங்கே வந்து தான் வந்து நம்ம கதையே ஸ்டார்ட் ஆக போகுது கிட்டத்தட்ட.
Kind of you to say, but I think you overestimate me.
so வந்து இப்போ இவர் வந்து Bru Charles Lee.
Impossible, sir. This way.
So இவரும் கிட்டத்தட்ட ஒரு டெம்ப்ளர் மாதிரி தான். ஆனால் நம்மளுக்கு வந்து ஒரு விசுவாசியான ஒரு ஆள் இவர். ஏ ஆப்பிள் திட்டு போகிறான்டா, ஆடா பாவி. சரி ஓகே, இப்போ இவனை ஃபாலோ பண்ணிட்டு நம்ம போகலாம்.
Damned sprigs, this accursed city will be the death of me.
You seem troubled, friend.
That's because I am. Greatly so, in fact.
What's happened?
I was robbed. The old Balkan file. Though I've managed to restore what's mine, I fear it's ruined.
You mean the book?
This is no ordinary book. It's an almanac, the first I ever wrote. <clears throat> Benjamin Franklin, pleased to meet you.
Haytham Kenway.
You must be new to Boston.
Why do you say that?
You're still possessed of virtue <laughs> to stop and help an old lout like myself. I... I don't mean to impose, but you seem a spry fellow. Should you happen to find my missing pages, I'll reward you.
Look, I'm not sure if I...
It's all right, all right. If you have the time, hurrah! If not, no harm done. The thing is useless in its current state anyway. But should you somehow manage to restore it, you'll find me inside that general store over there.
Well, that was interesting.
So இப்போ நம்ம வந்து வெப்பன்ஸ் போய் வாங்கினோம். வெப்பன்ஸ் போய் வாங்கிட்டு அதுக்கப்புறமா வந்து மீட் பண்ணலாம் எங்களை. ஸோ அப்புறம் வந்து கதை போவோம் ஒரு ஸ்டேஜில் பார்க்கலாம். ஸோ வெப்பன்ஸ் போய் பார்த்தா என்னென்ன இருக்குது? பை செல் பை தான். பை ஐட்டம்ஸில் நார்மல் வெப்பன், ஃபயர் ஆர்ம்ஸ் ரெண்டுமே இருக்குது. சரி, ஃபயர் ஆர்மில் வந்து கன்று இருக்குது, வாங்கிடுவோம். காசு இருக்குது நம்மக்கிட்ட. பேலன்ஸ் எயிட் ஃபிஃப்டி இருக்கும், வாங்கிடலாம். வாங்கியாச்சு. இப்போ வந்து வெப்பன்ஸ் வெப்பன்ஸில் போயிட்டு நார்மல் ஸ்வாடு இருக்குது. சரி, வாங்கி வாங்கிடுவோம். நார்மல் ஸ்வாடு ஓகே, இதுவும் கரெக்டாக இருக்குது, காசு வாங்கிட்டோம். இப்போ வந்து ஸ்ட்ரெயிட்டாக நம்ம சார்ல்ஸ் லீயை போய் மீட் பண்ணி என்ன கதைன்னு கேட்போம். ஸோ இது வந்து வெப்பன்ஸ் வந்து அசைன் பண்ணுற மாதிரி. ஸோ இதை வந்து நம்ம அழகாக அசைன் பண்ணிக்கலாம், என்னென்ன வெப்பன் வேணுமோ. ஸோ டி பேடில் வந்து நீங்கள் அசைன் பண்ணிக்கலாம். குதிரை வேணால் குதிரை வச்சுக்கலாம், கன்று வேணும்னா கன்று வச்சுக்கலாம். ஸோ உங்கள் இஷ்டம் தான். ஓகே கைஸ், ஸோ இப்போ குதிரை மேலே ஏறிட்டு அப்படியே மவுண்ட் பண்ணிட்டு அப்படியே நம்ம வந்து நம்மளுக்கான இடத்துக்கு போக வேண்டியதுதான், அதாவது சேஃப் house மாதிரி.
We ride for the Green Dragon Tavern. The proprietors are eccentric, but the rooms are spacious and they do not pry.
so அங்கே போயிட்டு என்ன விஷயம்னு சொல்லி எல்லாம் கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறமா நம்மளோட மிஷினை எக்ஸிக்யூட் பண்ண ஆரம்பிக்கலாம்.
Have you been told why it is I've come to Boston?
ஓகே, ஸோ வந்து க்ரீன் ட்ராகன் ஹார்ஸ் பேக்கா? ஓ ஓகே, இப்போ ஃபாலோ பண்ணிவிட்டு இங்கே வந்திருக்கோம். ஸோ பாஸ்டனா இது? இந்த இடம் பேர் பாஸ்டன் நினைக்கிறேன். ஸோ டக்குன்னு போட்டாங்க, பார்க்கல. சரி ஓகே, ம் இப்போ உள்ளே போயிட்டு என்ன விஷயம்னு கேட்போம்.
You lying, cheating, no good son of a bitch.
Perhaps we've come at a bad time.
Oh, don't be foolish, dearies. Please, sit. Fancy something to eat?
என்னடா மூஞ்சி இது?
A drink, perhaps?
இதெல்லாம் வியாபாரம் ஆகாதா? டேய், ஆயா மாதிரி இருந்துன்னு சின்ன பொண்ணு குரலில்
Or is it a bed you require?
We've already let rooms here.
பேசுது பாரு. சை,
Uh, oh, yes. Uh, of course. Masters Lee and Kenway, uh, was it? Uh, I'll have your bags brought up. Uh. Do you require anything further?
Only privacy.
நம்மளுக்கு எப்போவுமே ப்ரைவசி தான் ஏன் முக்கியம். நம்ம பாத்ரூம் போனாலும் ப்ரைவசி வேணும், சும்மா நடந்தாலும் ப்ரைவசி வேணும்.
This way.
ம் if you knew you know, that's it man.
Sir, William Johnson.
A pleasure. A good lad, if a bit earnest.
ஓ, இவன் வந்து William Johnson போல். இவன் யாருன்னு தெரியலையே. இவன் ஒரு இவனும் ஒரு பெரிய ஆள் தான் போல்.
I'm told you're putting together an expedition.
We believe there's a precursor site in the region. I require your knowledge of the land and its people to find it.
Sadly, my research has been stolen.
அந்த இடத்த கண்டுபிடிக்கிறதுக்கு இவங்ககிட்ட வந்து ஹெல்ப் கேட்குறோம் போல், அந்த இடத்த Research பண்ணுறதுக்கு.
Without it, I'm of no use to you.
ஸோ இந்த இடத்துல வந்து அதான் எங்கேயோ இருக்குது போல் இந்த ரீஜனில்.
Then we'll find it. Do you have any leads?
My associate, Thomas Hickey, has been making the rounds.
அதை வந்து இவங்ககிட்ட கேட்டு எங்கே இருக்குது கரெக்டானு சொல்லி கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம் போல்.
He's quite good at loosening ties.
ஆனால் ஈஸியாலாம் சொல்ல மாட்டாங்க, ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும்.
Well, tell me where I can find him.
சரி okay, பார்க்கலாம்.
I'll see if I can't speed things up.
We've heard rumors of bandits operating from a compound southwest of here. You'll likely find him there.
Charles?
Sir.
We'd best be off.
Of course.
சரி ஓகே படிஸ், நான் இதோட வீடியோ முடிச்சுக்கிறேன். செகண்ட் பார்ட் வந்து சீக்கிரமாக வரும், கவலைப்படாதீங்க. அண்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் போட்டு அப்படியே நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் போயிட்டு வரேன், பாய்.